விற்பனை கூடம். மயிலாடுதுறை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பச்சை பயிறு கொள்முதல் தொடங்கப்பட்டு மாவட்ட ஆட்சியர் ஹெச் எஸ் ஸ்ரீகாந்த் குத்துவிளக்கு ஏற்றி தொடக்கி வைத்தார். பச்சை பயிறு ஒரு கிலோ எண்பத்தி ஆறு புள்ளி எட்டு இரண்டு ரூபாய்க்கு கொள்முதல் செய்ய நடவடிக்கை மேற்கொண்டார். பச்சை பயிறு சாகுபடி செய்த விவசாயிகள் பயன்பெறும் வகையில் அவர்கள் விளைவித்த பச்சை பயிறு விளைபொருள்களை மத்திய அரசின் நேபட் நிறுவனத்துடன் இணைந்து தமிழக அரசு கொள்முதல் செய்ய உள்ளது. தற்போது பச்சை பயிறு விலை ஒரு கிலோ எழுபது ரூபாய் முதல் எழுபத்தி ஐந்து ரூபாய் வரை உள்ளூர் சந்தையில் விற்பனை செய்யப்படுகிறது. தமிழக அரசின் விவசாயிகளின் நலன் கருதி நிர்ணயிக்கப்பட்ட தரத்திற்கு ஒரு கிலோ பச்சை பயிறு விலை எண்பத்தி ஆறு புள்ளி எட்டு இரண்டு என கொள்முதல் செய்யப்பட உள்ளது. மயிலாடுதுறை மாவட்டத்தில் மயிலாடுதுறை, குத்தாலம், செம்பனார்கோவில் மற்றும் சீர்காழி ஒழுங்குமுறை விற்பனை கூடங்கள் மூலம் முன்னூற்று எழுபத்தி எட்டு மெட்ரிக் டன் பச்சை பயிறு கொள்முதல் செய்ய அரசு நிர்ணயம் செய்துள்ளது. இந்த நிலையில் மயிலாடுதுறை கூரைநாட்டில் உள்ள ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் குறைந்தபட்ச ஆதார விலை பச்சை பயிறு கொள்முதல் பணியை மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீகாந்த் குத்துவிளக்கு ஏற்றி தொடங்கி வைத்தார். இதில் வேளாண் துறை இணை இயக்குநர் ஜே சேகர், வேளாண் வணிகம் மற்றும் விற்பனைத்துறை துணை இயக்குநர் சுப்பையன், மயிலாடுதுறை ஒழுங்குமுறை விற்பனை கூடம் செயலாளர் சந்திரசேகர் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.